படத்திற்கு சிக்கல் ஏற்படுகிறதா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. எக்ஸ் பக்கத்தில் கமலுக்கு ஆதரவாக பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருவதால் ஒரு பரபரப்பான சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பாரி கார்த்திக் இணைப்பில் இருக்கிறார். பாரி, வணக்கம். jananayagan படத்துடைய படப்பிடிப்பு எல்லாமே நிறைவு பெற்ற நிலையில தற்போது தக் லைஃப்ல ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அது அதுக்கும் jananayagan படத்துக்கும் சிக்கல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் கிடைக்க பெற்றிருக்கு. முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். நடிகர் kamal hassan தக் லைஃப் படம் விழாவில் பேசும் பொழுது தமிழ் மொழியிலிருந்து பிரிந்ததுதான் கர்நாடக மொழி என்று அவர் பேசியிருந்தார். அவர் பேசியது வரலாற்றை அடிப்படையாக வைத்து பல நூல்களை முன்வைத்தான் அந்த கருத்தை தெரிவித்தார். குறிப்பாக திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் உள்ளிட்ட நூல்களை வைத்தான் அவர் பேசியிருந்தார். எனவே அதன் அடிப்படையில் அவர் பேசும் பொழுது கர்நாடகாவை சேர்ந்த பல இயக்கங்கள் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். குறிப்பாக kamal hassan பேசிய தமிழ் மொழியிலிருந்து கன்னட மொழி பிறந்ததாக அவர் பேசியதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து kamal hassan உடைய நடித்த அந்த தக் லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் ஓட மாட்டோம், ஓட ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், எனவே kamal hassan மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அதற்கு அடிப்படையில் தமிழ்நாடு சார்பிலும் தமிழ்நாடு அரசியல் கட்சிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக அது தொடர்பாக இரு மாநிலங்களுக்கு ரசிகர்கள் மத்தியிலே வெவ்வேறு கருத்துக்கள் நிலவி வந்த நிலையில் தற்போது jananayagan vijay கடைசியாக நடிக்கக்கூடிய அந்த jananayagan படம் என்பது கர்நாடகாவை சேர்ந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கக்கூடிய ஒரு படமாகும். எனவே jananayagan படத்தையும் நாங்கள் தமிழகத்தில் வெளியிட மாட்டோம் என்று தற்போது தமிழகத்தை சேர்ந்த ரசிகர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். vijay நடித்துள்ள jananayagan திரைப்படம் என்பது அவர் அரசியலுக்கு வந்த பிறகு நடிக்கும் கடைசி, அதாவது இனி படங்கள் நடிக்க மாட்டேன், அரசியலில் மட்டும்தான் ஈடுபடுவேன் என்று இந்த jananayagan என்ற ஒரு படத்தை அவர் நடித்து வந்தார். இந்நிலையில் அந்த படம் என்பது பெங்களூருவை மையமாக வைத்து தயாரிப்பு நிறுவனம் ஒன்று எடுக்கப்பட்ட படம். இந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன் என்பது கர்நாடகாவை சேர்ந்த ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் தயாரித்திருக்கக்கூடிய அந்த jananayagan திரைப்படத்தையும் தமிழகத்தில் நாங்கள் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்று தற்போது பல்வேறு பேர் தமிழகத்தில் தங்களுடைய சமூக வலைதளம் வாயிலாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.
தக் லைஃப் படம் தொடர்பான வழக்கானது கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் தற்போது தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய சூழலில் இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு இது தொடர்பான வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் கமல் நடித்திருக்கக்கூடிய தக் லைஃப் படம் அங்கு திரையிடப்படாவிட்டால் jananayagan படத்திற்கும் சிக்கலானது ஏற்படும் என்ற கருத்தானது பரவி வருகிறது. இப்போ இந்த தக் லைஃப் பட விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்று வருது இல்லையா பாரி? சோ அந்த வழக்கு தொடர்பான விவரங்கள், எதனால் அந்த வழக்கு பதியப்பட்டுச்சு, அது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்க.
கமலுக்கு ஆதரவாக தமிழ் திரைப்பட விநியோகஸ்தர்கள் சங்கம் நடவடிக்கை எடுக்க முன்வருமா என்ற கேள்வியானது எழுந்திருக்கிறது. தமிழிலிருந்துதான் கன்னடம் தோன்றியது என்ற கமலின் கருத்துக்கு கர்நாடகத்தில் எதிர்ப்பு வலுத்த நிலையில் கமலின் கருத்துக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் சாதி மத கட்சி பேதமின்றி ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் கமல் பேசியது தொடர்பாக வழக்கானது பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த வழக்கு விசாரணையானது கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கின் உத்தரவானது பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு வெளியிடப்படவிருக்கக்கூடிய சூழலில் அங்கு கர்நாடகாவில் தக் லைஃப் படம் திரையிடப்படாவிட்டால் jananayagan படத்தையும் திரையிடுவதற்கு சிக்கலானது எழுந்திருப்பதாக சமூக வலைதளத்தில் பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். பாரிகார்த்திக், jananayagan படத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு, அந்த படத்தோட விஜயுடைய vijay நடிப்புக்கு முழுக்கு போட்டுவிட்டு அடுத்ததாக முழு நேர அரசியல்ல ஈடுபடுவார்னு தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. இது தொடர்பான விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
ஜனநாயக படத்தை பொறுத்த வரைக்கும் நடிகர் vijay தனது இறுதி படமாக அதை வைத்திருந்தார். அரசியல் நுழைவதற்கு முன்னதாக jananayagan படம் தான் அவர் அரசியலுக்கு ஒரு பிரச்சார படமாக இந்த ஜனநாயக படம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலை ஜனநாயகம் படத்தை பொறுத்த வரைக்கும் கேவிஎன் புரொடக்ஷன் என்று பெங்களூரை மையமாக வைத்து அந்த நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரிப்பு செய்கிறார்கள். இந்நிலையில் தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்ற அந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு சில அமைப்புகள் தொடர்ச்சியாக கூறி வந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தில் இருக்க பல கட்சிகள் மற்றும் இயக்கங்கள் நேரடியாகவே கமலுக்கு ஆதரவு தெரிவித்து அவர்கள் பேசி வருகிறார்கள். குறிப்பாக kamal hassan பேசும் பொழுது அவர் இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கம் என்னும் நூலையும் இந்த மொழிகள் வரலாறு கொடுத்து பல்வேறு நூல்கள் தமிழில் மட்டுமல்லாமல் இந்த பிராந்திய மொழிகளும் வந்திருக்கின்றன. எனவே அதன் அடிப்படையில் தான் அந்த கருத்தை அவர் தெரிவித்தார். குறிப்பாக தமிழிலிருந்துதான் கன்னட மொழி பிறந்தது என்று அது ஒன்றும் மிகப்பெரிய தவறான ஒரு சொல்லாடல் இல்லை. ஏற்கனவே வரலாறுகள் அது குறித்த நிறைய புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வரலாற்று அடிப்படையாக தான் அந்த கருத்தை அவர் முன்வைத்தார். காடுகள் எழுதிய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தில் கூட தமிழ் மொழியிலிருந்தான் திராவிட மொழிகள் பிறந்ததாக அவர் எழுதியிருப்பார். எனவே அத்தகைய நூல்களின் அடிப்படையில் தான் kamal hassan அந்த கருத்தை அவர் தெரிவித்தார். அவர் அந்த கருத்தை முன்வைத்து ஒருபோதும் இந்த விதத்திலும் எதிரானதல்ல என்று ஏற்கனவே தெரிவித்தார். இது தொடர்பாக கன்னட அமைப்புகள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கூட கமலஹாசனிடம் வைத்தார்கள். kamal hassan மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் இந்த தக் லைஃப் படம் பெங்களூரில் வெளியிடப்படும், கர்நாடகாவில் வெளியிடப்படும் என்றெல்லாம் அவர்கள் மிரட்டல் விடுத்த நிலையில் அதற்கு பதில் கூறிய kamal hassan, நான் அன்பால் அனைவரையும் அணைத்துக் கொள்கிறேன், மன்னிப்பு தேவையில்லை. ஏற்கனவே அவர் செய்தியாளர் சந்திப்பின் போது தவறாக ஏதேனும் பேசியிருந்தால் தாராளமாக நான் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டேன், ஆனால் இதில் தவறு ஏதும் இல்லை என்று கூட அவர் தெரிவித்தார். குறிப்பாக அவரது இந்த பேச்சானது ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் மற்றும் தமிழ் அரசியல் கட்சிகள் அனைவருமே ஆதரவு தெரிவித்தார்கள். எனெல்லாம் திராவிட மொழிகளில் தாய்மொழியாக தமிழே இருக்கிறது என்று பல நூல்கள் மொழியில் ஆய்வு கொடுத்து இருக்கின்றன. எனவே அதன் அடிப்படையில் தான் kamal hassan அந்த கருத்தை வைத்தார். அது மட்டுமல்ல, கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் பல இது போன்ற பல பிரச்சனைகள் எழும். குறிப்பாக நடிகர் ரஜினிகாந்த் நடித்த படத்திற்கு கூட அவர் இந்த காவிரி தொடர்பாக பேசிய பொழுது தமிழகத்துக்கு ஆதரவாக பேசுகிறார் என்று அப்போதும் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ரஜினிகாந்தினுடைய படங்கள் கர்நாடகாவில் ஒளிபட மாட்டாது என்று கூட கர்நாடக இதையே பாணியில்தான் ஏற்கனவே பேசினார்கள். அது மட்டுமல்லாமல் நடிகர் சத்யராஜ் நடித்த அந்த படத்திற்கு கூட அவர் தொடர்ச்சியாக இந்த காவிரி விஷயத்துக்கு தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக பேசி வருகிறார். ஆனால் அவரது இந்த படத்திற்கு ஒருபோதும் நாங்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டோம், கன்னடத்தில் வீழ மாட்டாது என்று கூட ஏற்கனவே நடிகர் சத்யராஜுக்கும் இது போன்ற ஒரு பிரச்சனை எழுந்தது. ஆனால் அதே போலதான் நடிகர் kamal hassan ஐ பொறுத்த வரைக்கும் தமிழ் மட்டுமல்ல, இந்திய பிராந்திய மொழிகளில் அனைத்து மொழிகளிலுமே கதாநாயகன் நடித்திருக்கிறார். குறிப்பாக கன்னடம் உள்ளிட்ட மொழிகளில் கூட அவர் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். கன்னடத்தில் எழுதவும் பேசுகின்ற kamal hassan நிறைய கன்னட படங்கள் நடித்திருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் தொடர்ச்சியாக அவர் இந்தியா முழுக்க பல இந்த பான் இந்தியா மொழி படங்களிலும் நடித்திருக்கிறார். எனவே அதன் அடிப்படையில் தற்போது அவர் மீது கடும் சவால் நேர்ந்த வகையில் பல்வேறு சொல்லாடல்களை பயன்படுத்தி கன்னட அமைப்புகள் kamal hassan மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் இந்த தக் லைஃப் படம் கன்னடத்தில் வெளியாகும். குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கர்நாடகா என்பது ஒரு முக்கியமான மார்க்கெட். ஆனால் கன்னட படங்கள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வருகிறதோ அதைவிட எண்பது சதவீதம் அதிகமாக தமிழ் படங்களுக்கு கன்னடாவில் ரசிகர்கள் இருக்கிறார்கள். பொதுவாக தமிழ் படங்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவினுடைய மார்க்கெட்டை வைத்துதான் தமிழ் படங்களுடைய அந்த ஒவ்வொரு வசூலையும் தீர்மானிப்பார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கன்னடா என்பது மிகப்பெரிய சினிமாவில் மிகப்பெரிய மார்க்கெட்டாக இருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் இத்தகைய அவர்களுடைய இந்த தொடர்ச்சியாக இந்த தக் லைஃப் படத்தை அவர்கள் வெளியிட மாட்டேன் என்று சொல்வதன் மூலியமாக மிகப்பெரிய அளவுக்கு வருவாய் இழப்பு அந்த படத்துக்கு ஏற்படும் என்றது உண்மைதான். என்னால் கன்னட படங்கள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறதோ அதை விட அதிகமாக தமிழ் படங்கள் கன்னடத்தில் வெளியிடப்படுகின்றன. குறிப்பாக கேஜிஎஃப் உள்ளிட்ட படங்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றி பெற்றது என்று குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக தமிழ் நாடகர்களை குறிவைத்து கன்னட அமைப்பினர் தொடர்ச்சியாக இத்தகைய தாக்குதலை, குறிப்பாக அந்த வசூல் தாக்குதலை ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு அடிப்படை பல்வேறு அரசியல் கட்சிகளும் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக கர்நாடகாவின் துணை முதலமைச்சர் கூடிய சிவகுமார் அவர்கள் பேசும்பொழுது கூட நாங்கள் நண்பர்களாக இருக்கிறோம், எனவே இது குறித்து பெரிய அளவுக்கு பாதிக்க தேவையில்லை என்று நாம் கூட கூறியிருந்தார். அதன் அடிப்படையிலே தொடர்ச்சியாக இத்தகைய கருத்து எடுக்கப்பட்டு வருகிறது. எனவே அனைவரும் அமைதியாக வாழ வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த சமூகங்களின் கருத்தாக இருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாரி கார்த்திக்.
Vijay நடித்துள்ள jananayagan திரைப்படத்தை பெங்களூருவைச் சேர்ந்த நிறுவனம் தயாரித்திருக்கக்கூடிய சூழலில் தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் திரையிட அனுமதிக்கவில்லை என்றால் இங்கு jananayagan படமும் ஓடாது என பல்வேறு தரப்பினரும் தெரிவித்து வருவதாக தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் தடை செய்தால் அங்கு ஜனநாயகனை திரையிடக்கூடாது என்ற கருத்தும் பரவி வருவதாக தற்போது தகவல் கிடைத்திருக்கிறது. இதனால் jananayagan படத்திற்கு சிக்கல் ஏற்படுகிறதா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. எக்ஸ் பக்கத்தில் கமலுக்கு ஆதரவாக பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருவதால் ஒரு பரபரப்பான சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பாரி கார்த்திக் இணைப்பில் இருக்கிறார். பாரி, வணக்கம். jananayagan படத்துடைய படப்பிடிப்பு எல்லாமே நிறைவு பெற்ற நிலையில தற்போது தக் லைஃப்ல ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அது அதுக்கும் jananayagan படத்துக்கும் சிக்கல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் கிடைக்க பெற்றிருக்கு. முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். நடிகர் kamal hassan தக் லைஃப் படம் விழாவில் பேசும் பொழுது தமிழ் மொழியிலிருந்து பிரிந்ததுதான் கர்நாடக மொழி என்று அவர் பேசியிருந்தார். அவர் பேசியது வரலாற்றை அடிப்படையாக வைத்து பல நூல்களை முன்வைத்தான் அந்த கருத்தை தெரிவித்தார். குறிப்பாக திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் உள்ளிட்ட நூல்களை வைத்தான் அவர் பேசியிருந்தார். எனவே அதன் அடிப்படையில் அவர் பேசும் பொழுது கர்நாடகாவை சேர்ந்த பல இயக்கங்கள் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். குறிப்பாக kamal hassan பேசிய தமிழ் மொழியிலிருந்து கன்னட மொழி பிறந்ததாக அவர் பேசியதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து kamal hassan உடைய நடித்த அந்த தக் லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் ஓட மாட்டோம், ஓட ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், எனவே kamal hassan மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அதற்கு அடிப்படையில் தமிழ்நாடு சார்பிலும் தமிழ்நாடு அரசியல் கட்சிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக அது தொடர்பாக இரு மாநிலங்களுக்கு ரசிகர்கள் மத்தியிலே வெவ்வேறு கருத்துக்கள் நிலவி வந்த நிலையில் தற்போது jananayagan vijay கடைசியாக நடிக்கக்கூடிய அந்த jananayagan படம் என்பது கர்நாடகாவை சேர்ந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கக்கூடிய ஒரு படமாகும். எனவே jananayagan படத்தையும் நாங்கள் தமிழகத்தில் வெளியிட மாட்டோம் என்று தற்போது தமிழகத்தை சேர்ந்த ரசிகர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். vijay நடித்துள்ள jananayagan திரைப்படம் என்பது அவர் அரசியலுக்கு வந்த பிறகு நடிக்கும் கடைசி, அதாவது இனி படங்கள் நடிக்க மாட்டேன், அரசியல் மட்டும்தான் ஈடுபடுவேன் என்று இந்த jananayagan என்ற ஒரு படத்தை அவர் நடித்து வந்தார். இந்நிலையில் அந்த படம் என்பது பெங்களூருவை மையமாக வைத்து தயாரிப்பு நிறுவனம் ஒன்று எடுக்கப்பட்ட படம். இந்த கேவிஎன் புரொடக்ஷன் என்பது கர்நாடகாவை சேர்ந்த ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் தயாரித்திருக்கக்கூடிய jananayagan திரைப்படத்தையும் தமிழகத்தில் நாங்கள் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்று தற்போது பல்வேறு பேர் தமிழகத்தில் தங்களுடைய சமூக வலைதளம் வாயிலாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.
thug life படம் தொடர்பான வழக்கானது கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் தற்போது தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய சூழலில் இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு இது தொடர்பான வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் கமல் நடித்திருக்கக்கூடிய தக் லைஃப் படம் அங்கு திரையிடப்படாவிட்டால் jananayagan படத்திற்கும் சிக்கலானது ஏற்படும் என்ற கருத்தானது பரவி வருகிறது. இப்போ இந்த தக் லைஃப் பட விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்று வருது இல்லையா பாரி? சோ அந்த வழக்கு தொடர்பான விவரங்கள், எதனால் அந்த வழக்கு பதியப்பட்டுச்சு, அது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்க. கமலுக்கு ஆதரவாக தமிழ் திரைப்பட விநியோகஸ்தர்கள் சங்கம் நடவடிக்கை எடுக்க முன்வருமா என்ற கேள்வியானது எழுந்திருக்கிறது. தமிழிலிருந்துதான் கன்னடம் தோன்றியது என்ற கமலின் கருத்துக்கு கர்நாடகத்தில் எதிர்ப்பு வலுத்த நிலையில் கமலின் கருத்துக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் சாதி மத கட்சி பேதமின்றி ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் கமல் பேசியது தொடர்பாக வழக்கானது பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த வழக்கு விசாரணையானது கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கின் உத்தரவானது பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு வெளியிடப்படவிருக்கக்கூடிய சூழலில் அங்கு கர்நாடகாவில் தக் லைஃப் படம் திரையிடப்படாவிட்டால் jananayagan படத்தையும் திரையிடுவதற்கு சிக்கலானது எழுந்திருப்பதாக சமூக வலைதளத்தில் பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். பாரி கார்த்திக், jananayagan படத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு, அந்த படத்தோட விஜயுடைய vijay நடிப்புக்கு முழுக்கு போட்டுவிட்டு அடுத்ததாக முழு நேர அரசியல்ல ஈடுபடுவார்னு தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. இது தொடர்பான விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
ஜனநாயக படத்தை பொறுத்த வரைக்கும் நடிகர் vijay தனது இறுதி படமாக அதை வைத்திருந்தார். அரசியல் நுழைவதற்கு முன்னதாக jananayagan படம் தான் அவர் அரசியலுக்கு ஒரு பிரச்சார படமாக இந்த jananayagan படம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலை jananayagan படத்தை பொறுத்த வரைக்கும் கேவிஎன் புரொடக்ஷன் என்று பெங்களூரை மையமாக வைத்து அந்த நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரிப்பு செய்கிறார்கள். இந்நிலையில் தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்ற அந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு சில அமைப்புகள் தொடர்ச்சியாக கூறி வந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தில் இருக்க பல கட்சிகள் மற்றும் இயக்கங்கள் நேரடியாகவே கமலுக்கு ஆதரவு தெரிவித்து அவர்கள் பேசி வருகிறார்கள். குறிப்பாக kamal hassan பேசும் பொழுது அவர் இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கம் என்னும் நூலையும் இந்த மொழிகள் வரலாறு கொடுத்து பல்வேறு நூல்கள் தமிழில் மட்டுமல்லாமல் இந்த பிராந்திய மொழிகளும் வந்திருக்கின்றன. எனவே அதன் அடிப்படையில் தான் அந்த கருத்தை அவர் தெரிவித்தார். குறிப்பாக தமிழிலிருந்துதான் கன்னட மொழி பிறந்தது என்று அது ஒன்றும் மிகப்பெரிய தவறான ஒரு சொல்லாடல் இல்லை. ஏற்கனவே வரலாறுகள் அது குறித்த நிறைய புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வரலாற்று அடிப்படையாக தான் அந்த கருத்தை அவர் முன்வைத்தார். காடுகள் எழுதிய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தில் கூட தமிழ் மொழியில்தான் திராவிட மொழிகள் பிறந்ததாக அவர் எழுதியிருப்பார். எனவே அத்தகைய நூல்களின் அடிப்படையில் தான் kamal hassan அந்த கருத்தை அவர் தெரிவித்தார். அவர் அந்த கருத்தை முன்வைத்து ஒருபோதும் இந்த விதத்திலும் எதிரானதல்ல என்று ஏற்கனவே தெரிவித்தார். இது தொடர்பாக கன்னட அமைப்புகள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கூட கமலஹாசனிடம் வைத்தார்கள். kamal hassan மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் இந்த தக் லைஃப் படம் பெங்களூரில் வெளியிடப்படும், கர்நாடகாவில் வெளியிடப்படும் என்றெல்லாம் அவர்கள் மிரட்டல் விடுத்த நிலையில் அதற்கு பதில் கூறிய kamal hassan, நான் அன்பால் அனைவரையும் அணைத்துக் கொள்கிறேன், மன்னிப்பு தேவையில்லை. ஏற்கனவே அவர் செய்தியாளர் சந்திப்பின் போது தவறாக ஏதேனும் பேசியிருந்தால் தாராளமாக நான் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டேன், ஆனால் இதில் தவறு ஏதும் இல்லை என்று கூட அவர் தெரிவித்தார். குறிப்பாக அவரது இந்த பேச்சானது ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் மற்றும் தமிழ் அரசியல் கட்சிகள் அனைவருமே ஆதரவு தெரிவித்தார்கள். ஏனெல்லாம் திராவிட மொழிகளில் தாய்மொழியாக தமிழே இருக்கிறது என்று பல நூல்கள் மொழிகள் ஆய்வு கொடுத்து இருக்கின்றன. எனவே அதன் அடிப்படையில் தான் kamal hassan அந்த கருத்தை வைத்தார். அது மட்டுமல்ல, கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் பல இது போன்ற பல பிரச்சனைகள் எழும். குறிப்பாக நடிகர் ரஜினிகாந்த் நடித்த படத்திற்கு கூட அவர் இந்த காவிரி தொடர்பாக பேசிய பொழுது தமிழகத்துக்கு ஆதரவாக பேசுகிறார் என்று அப்போதும் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ரஜினிகாந்தினுடைய படங்கள் கர்நாடகாவில் ஒளிபட மாட்டாது என்று கூட கர்நாடக இதை பாணியில் தான் ஏற்கனவே பேசினார்கள். அது மட்டுமல்லாமல் நடிகர் சத்யராஜ் நடித்த அந்த படத்திற்கு கூட அவர் தொடர்ச்சியாக காவிரி விஷயத்துக்கு தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக பேசி வருகிறார். ஆனால் அவரது இந்த படத்திற்கு ஒருபோதும் நாங்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டோம், கன்னடத்தில் வெளியிட மாட்டாது என்று கூட ஏற்கனவே நடிகர் சத்யராஜுக்கும் இது போன்ற ஒரு பிரச்சனை எழுந்தது. ஆனால் அதே போலதான் நடிகர் கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் தமிழ் மட்டுமல்ல, இந்திய பிராந்திய மொழிகளில் அனைத்து மொழிகளிலுமே கதாநாயகன் நடித்திருக்கிறார். குறிப்பாக கன்னடம் உள்ளிட்ட மொழிகளில் கூட அவர் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். கன்னடத்தில் எழுதவும் பேசுகின்ற kamal hassan நிறைய கன்னட படங்கள் நடித்திருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் தொடர்ச்சியாக அவர் இந்தியா முழுக்க பல இந்த பான் இந்தியா மொழி படங்களிலும் நடித்திருக்கிறார். எனவே அதன் அடிப்படையில் தற்போது அவர் மீது கடும் சவால் நேர்ந்த வகையில் பல்வேறு சொல்லாடல்களை பயன்படுத்தி கன்னட அமைப்புகள் kamal hassan மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் இந்த தக் லைஃப் படம் கன்னடத்தில் வெளியாகும். குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கர்நாடகா என்பது ஒரு முக்கியமான மார்க்கெட். ஆனால் கன்னட படங்கள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வருகிறதோ அதைவிட எண்பது சதவீதம் அதிகமாக தமிழ் படங்களுக்கு கன்னடாவில் ரசிகர்கள் இருக்கிறார்கள். பொதுவாக தமிழ் படங்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவினுடைய மார்க்கெட்டை வைத்துதான் தமிழ் படங்களுடைய அந்த ஒவ்வொரு வசூலையும் தீர்மானிப்பார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கன்னடா என்பது மிகப்பெரிய சினிமாவில் மிகப்பெரிய மார்க்கெட்டாக இருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் இத்தகைய அவர்களுடைய இந்த தொடர்ச்சியாக இந்த தக் லைஃப் படத்தை அவர்கள் வெளியிட மாட்டேன் என்று சொல்வதன் மூலியமாக மிகப்பெரிய அளவுக்கு வருவாய் இழப்பு அந்த படத்துக்கு ஏற்படும் என்றது உண்மைதான். என்னால் கன்னட படங்கள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வருகிறதோ அதை விட அதிகமாக தமிழ் படங்கள் கன்னடத்தில் வெளியிடப்படுகின்றன. குறிப்பாக கேஜிஎஃப் உள்ளிட்ட படங்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றி பெற்றது என்று குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக தமிழ் நாடகர்களை குறிவைத்து கன்னட அமைப்பினர் தொடர்ச்சியாக இத்தகைய தாக்குதலை, குறிப்பாக அந்த வசூல் தாக்குதலை ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு அடிப்படை பல்வேறு அரசியல் கட்சிகளும் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக கர்நாடகாவின் துணை முதலமைச்சர் கூடிய சிவகுமார் அவர்கள் பேசும்பொழுது கூட நாங்கள் நண்பர்களாக இருக்கிறோம், எனவே இது குறித்து பெரிய அளவுக்கு பாதிக்க தேவையில்லை என்று நாம் கூட கூறியிருந்தார். அதன் அடிப்படையிலே தொடர்ச்சியாக இத்தகைய கருத்து எடுக்கப்பட்டு வருகிறது. எனவே அனைவரும் அமைதியாக வாழ வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த சமூகங்களின் கருத்தாக இருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாரி கார்த்திக். Vijay நடித்துள்ள jananayagan திரைப்படத்தை பெங்களூருவைச் சேர்ந்த நிறுவனம் தயாரித்திருக்கக்கூடிய சூழலில் தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் திரையிட அனுமதிக்கவில்லை என்றால் இங்கு jananayagan படமும் ஓடாது என பல்வேறு தரப்பினரும் தெரிவித்து வருவதாக தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் தடை செய்தால் அங்கு ஜனநாயகனை திரையிடக்கூடாது என்ற கருத்தும் பரவி வருவதாக தற்போது தகவல் கிடைத்திருக்கிறது. இதனால் jananayagan படத்திற்கு சிக்கல் ஏற்படுகிறதா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. எக்ஸ் பக்கத்தில் கமலுக்கு ஆதரவாக பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருவதால் ஒரு பரபரப்பான சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பாரி கார்த்திக் இணைப்பில் இருக்கிறார். பாரி, வணக்கம். jananayagan படத்துடைய படப்பிடிப்பு எல்லாமே நிறைவு பெற்ற நிலையில தற்போது தக் லைஃப்ல ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அது அதுக்கும் jananayagan படத்துக்கும் சிக்கல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் கிடைக்க பெற்றிருக்கு. முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். நடிகர் kamal hassan தக் லைஃப் படம் விழாவில் பேசும் பொழுது தமிழ் மொழியிலிருந்து பிரிந்ததுதான் கர்நாடக மொழி என்று அவர் பேசியிருந்தார். அவர் பேசியது வரலாற்றை அடிப்படையாக வைத்து பல நூல்களை முன்வைத்தான் அந்த கருத்தை தெரிவித்தார். குறிப்பாக திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் உள்ளிட்ட நூல்களை வைத்தான் அவர் பேசியிருந்தார். எனவே அதன் அடிப்படையில் அவர் பேசும் பொழுது கர்நாடகாவை சேர்ந்த பல இயக்கங்கள் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். குறிப்பாக kamal hassan பேசிய தமிழ் மொழியிலிருந்து கன்னட மொழி பிறந்ததாக அவர் பேசியதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து kamal hassan உடைய நடித்த அந்த தக் லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் ஓட மாட்டோம், ஓட ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், எனவே kamal hassan மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அதற்கு அடிப்படையில் தமிழ்நாடு சார்பிலும் தமிழ்நாடு அரசியல் கட்சிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக அது தொடர்பாக இரு மாநிலங்களுக்கு ரசிகர்கள் மத்தியிலே வெவ்வேறு கருத்துக்கள் நிலவி வந்த நிலையில் தற்போது jananayagan vijay கடைசியாக நடிக்கக்கூடிய அந்த jananayagan படம் என்பது கர்நாடகாவை சேர்ந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கக்கூடிய ஒரு படமாகும். எனவே jananayagan படத்தையும் நாங்கள் தமிழகத்தில் வெளியிட மாட்டோம் என்று தற்போது தமிழகத்தை சேர்ந்த ரசிகர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். Vijay நடித்துள்ள jananayagan திரைப்படம் என்பது அவர் அரசியலுக்கு வந்த பிறகு நடிக்கும் கடைசி, அதாவது இனி படங்கள் நடிக்க மாட்டேன், அரசியலில் மட்டும்தான் ஈடுபடுவேன் என்று இந்த jananayagan என்ற ஒரு படத்தை அவர் நடித்து வந்தார். இந்நிலையில் அந்த படம் என்பது பெங்களூருவை மையமாக வைத்து தயாரிப்பு நிறுவனம் ஒன்று எடுக்கப்பட்ட படம். இந்த கேவிஎன் புரொடக்ஷன் என்பது கர்நாடகாவை சேர்ந்த ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் தயாரித்திருக்கக்கூடிய அந்த jananayagan திரைப்படத்தையும் தமிழகத்தில் நாங்கள் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்று தற்போது பல்வேறு பேர் தமிழகத்தில் தங்களுடைய சமூக வலைதளம் வாயிலாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.
தக் லைஃப் படம் தொடர்பான வழக்கானது கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் தற்போது தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய சூழலில் இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு இது தொடர்பான வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் கமல் நடித்திருக்கக்கூடிய தக் லைஃப் படம் அங்கு திரையிடப்படாவிட்டால் jananayagan படத்திற்கும் சிக்கலானது ஏற்படும் என்ற கருத்தானது பரவி வருகிறது. இப்போ இந்த தக் லைஃப் பட விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்று வருது இல்லையா பாரி? சோ அந்த வழக்கு தொடர்பான விவரங்கள், எதனால் அந்த வழக்கு பதியப்பட்டுச்சு, அது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்க. கமலுக்கு ஆதரவாக தமிழ் திரைப்பட விநியோகஸ்தர்கள் சங்கம் நடவடிக்கை எடுக்க முன்வருமா என்ற கேள்வியானது எழுந்திருக்கிறது. தமிழிலிருந்துதான் கன்னடம் தோன்றியது என்ற கமலின் கருத்துக்கு கர்நாடகத்தில் எதிர்ப்பு வலுத்த நிலையில் கமலின் கருத்துக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் சாதி மத கட்சி பேதமின்றி ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் கமல் பேசியது தொடர்பாக வழக்கானது பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த வழக்கு விசாரணையானது கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கின் உத்தரவானது பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு வெளியிடப்படவிருக்கக்கூடிய சூழலில் அங்கு கர்நாடகாவில் தக் லைஃப் படம் திரையிடப்படாவிட்டால் jananayagan படத்தையும் திரையிடுவதற்கு சிக்கலானது எழுந்திருப்பதாக சமூக வலைதளத்தில் பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். பாரி கார்த்திக், jananayagan படத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு, அந்த படத்தோட விஜயுடைய vijay நடிப்புக்கு முழுக்கு போட்டுவிட்டு அடுத்ததாக முழு நேர அரசியல்ல ஈடுபடுவார்னு தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. இது தொடர்பான விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
ஜனநாயக படத்தை பொறுத்த வரைக்கும் நடிகர் vijay தனது இறுதி படமாக அதை வைத்திருந்தார். அரசியல் நுழைவதற்கு முன்னதாக jananayagan படம் தான் அவர் அரசியலுக்கு ஒரு பிரச்சார படமாக இந்த jananayagan படம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலை jananayagan படத்தை பொறுத்த வரைக்கும் கேவிஎன் புரொடக்ஷன் என்று பெங்களூரை மையமாக வைத்து அந்த நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரிப்பு செய்கிறார்கள். இந்நிலையில் தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்ற அந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு சில அமைப்புகள் தொடர்ச்சியாக கூறி வந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தில் இருக்க பல கட்சிகள் மற்றும் இயக்கங்கள் நேரடியாகவே கமலுக்கு ஆதரவு தெரிவித்து அவர்கள் பேசி வருகிறார்கள். குறிப்பாக kamal hassan பேசும் பொழுது அவர் இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கம் என்னும் நூலையும் இந்த மொழிகள் வரலாறு கொடுத்து பல்வேறு நூல்கள் தமிழில் மட்டுமல்லாமல் பிராந்திய மொழிகளும் வந்திருக்கின்றன. எனவே அதன் அடிப்படையில் தான் அந்த கருத்தை அவர் தெரிவித்தார். குறிப்பாக தமிழிலிருந்துதான் கன்னட மொழி பிறந்தது என்றும் அது ஒன்றும் மிகப்பெரிய தவறான ஒரு சொல்லாடல் இல்லை. ஏற்கனவே வரலாறுகள் அது குறித்த நிறைய புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வரலாற்று அடிப்படையாக தான் அந்த கருத்தை அவர் முன்வைத்தார். காடுகள் எழுதிய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தில் கூட தமிழ் மொழியிலிருந்தான் திராவிட மொழிகள் பிறந்ததாக அவர் எழுதியிருப்பார். எனவே அத்தகைய நூல்களின் அடிப்படையில் தான் kamal hassan அந்த கருத்தை அவர் தெரிவித்தார். அவர் அந்த கருத்தை முன்வைத்து ஒருபோதும் இந்த விதத்திலும் எதிரானதல்ல என்று ஏற்கனவே தெரிவித்தார். இது தொடர்பாக கன்னட அமைப்புகள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கூட கமலஹாசனிடம் வைத்தார்கள். kamal hassan மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் இந்த தக் லைஃப் படம் பெங்களூரில் வெளியிடப்படும், கர்நாடகாவில் வெளியிடப்படும் என்றெல்லாம் அவர்கள் மிரட்டல் விடுத்த நிலையில் அதற்கு பதில் கூறிய kamal hassan, நான் அன்பால் அனைவரையும் அணைத்துக் கொள்கிறேன், மன்னிப்பு தேவையில்லை. ஏற்கனவே அவர் செய்தியாளர் சந்திப்பின் போது தவறாக ஏதேனும் பேசியிருந்தால் தாராளமாக நான் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டேன், ஆனால் இதில் தவறு ஏதும் இல்லை என்று கூட அவர் தெரிவித்தார். குறிப்பாக அவரது இந்த பேச்சானது ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் மற்றும் தமிழ் அரசியல் கட்சிகள் அனைவருமே ஆதரவு தெரிவித்தார்கள். எனெல்லாம் திராவிட மொழிகளில் தாய்மொழியாக தமிழே இருக்கிறது என்று பல நூல்கள் மொழிகள் ஆய்வு கொடுத்து இருக்கின்றன. எனவே அதன் அடிப்படையில் தான் kamal hassan அந்த கருத்தை வைத்தார். அது மட்டுமல்ல, கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் பல இது போன்ற பல